இப்போ நம்ம இன்னைக்கு கலாத்தியர் புஸ்தகத்துக்கு வருவோம். 4ஆம் அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பவுல் வந்து பிரசங்கத்தில் அவர் சொல்ல, நான் அறிவில கல்லாதவன் அல்லன்றார். நான் வந்து படிப்பில் திறமசாலி, ஆனால் பேச்சு எனக்கு வரல சரியா அப்படின்ற மாதிரி பேசுகிறார் சில இடத்துல. உண்மையாகவே அது உண்மையா என்னன்னு தெரியல. நான் வந்து சாமர்த்தியமாக பேச தெரியாது, கவர்ச்சி பண்ணி பேச தெரியாது எனக்கு, நான் வந்து மற்றவங்களை வந்து மயக்கெல்லாம் தெரியாது எனக்கு அப்படின்றார். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் இதெல்லாம் பேசிட்டு வர்றார். ஆனால் பவுல் கல்லாதவன் அல்ல. பவுல் நிறைய கமாலியேல் பாதத்தில் படித்தவர், அந்த காலத்தில் பெரிய படிப்பு. அப்படி படித்த அந்த மனுஷன் என்னென்னலாம் படித்தாருன்னு சரி, எங்கே ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கிறதெல்லாம் படிச்சிடுறார். நம்ம வந்து புறஜாதி மார்க்கத்தை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு போன வாரம் நான் சொன்னேன். ஆனால் பவுல் சுவிசேஷத்துக்காக முதல்ல அத்தனை பட்டணத்துக்கு போறார். போனா இதை வச்சு தான் சொல்றாங்க, அவங்க தெய்வங்களை பத்தி படிச்சுட்டு தான் நம்ம சுவிசேஷம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அது தப்பு, அப்படி அல்ல. ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாத இருங்கள். புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொண்டு பைபிளே விட்டுட்டு வேற மார்க்கத்துக்கு போனவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு தெரியும் நன்றா. அதனாலதான் சொல்றது, நீ புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாத, உனக்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது, உனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவரை நீ அறிஞ்சுகொள். பாருங்க, அத்தனை பட்டணத்துக்கு போறாரு. அங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அவர்கள் வந்து நல்ல அருமையான குணம் உள்ளவர்கள். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, நூதனமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் கேட்கறது தான் அவங்களுக்கு புதுசு புதுசாக கேட்கணும். இந்த அத்தனை பட்டணத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாஸ்க் மேடையில் யாராவது ஒருத்தர் நூதனமாக சொன்னாங்கன்னா அந்த மாஸ்க் மேடையில் கொண்டு போய் நிற்க வச்சிருவாங்க. இவங்க எல்லாரும் உட்காந்து கேட்பாங்க. அதுதான் அவங்களுடைய பொதுப்போக்கு. இதை பவுல் வந்து இயேசுடைய உயிர்த்தெழுதலை பற்றி பேசினோடனே இவங்களுக்கு ரொம்ப புதுசாக தெரிஞ்சுது. உடனே வாப்பா இந்த மாஸ்க் மேடையில் கொண்டு போய் நிற்க வச்சுட்டாங்க பவுலை. பவுல் இதுதான் வசதி, சரி அவங்க கற்றுக்கொண்ட, அதாவது அவங்களுக்கு தெரிந்த விஷயத்திலிருந்து சுவிசேஷத்தை அறிவிக்கணுன்ற அந்த நோக்கத்தோடு பவுல் சொல்றாரு, நான் உங்க ஊரெல்லாம் சுற்றி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பார்த்துக்கிட்டே வரும்போது நிறைய கடவுள் இருந்துச்சுப்பா. ஆனால் கடைசியில் ஒரு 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 பலிபீடத்தை நான் கண்டேன். அது என்னன்னா அறியப்படாத தேவன். அது என்னன்னே தெரியாம அதுக்கு ஒரு பலிபீடம் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த ஊர்லயும் நான் கோயிலை பார்த்தது இல்லை. நீங்கள் அறியப்படாத தேவன். அதாவது அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய வியாதி வந்திருக்குது. அவங்க எல்லாத்துக்கும் பலியிடு பார்த்தாங்க, எதுவுமே அந்த வியாதி சுகமாகலை. அதனால என்ன செஞ்சாங்களாம், ஒரு பலிபீடத்தை கட்டி அதுக்கு பேர் வச்சாங்களாம், எங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே, ஆனா எங்களை என்ன பண்ணுங்க, சுகமாக்குங்க, இந்த வியாதியிலேருந்து எங்களை விடுதலை ஆகுன்னு சொல்லி அந்த அறியப்படாத தேவன் என்று எழுதிட்டு பலி செலுத்தினாங்களாம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன இருக்காங்கன்னா, இயேசுனா யாருன்னு தெரியாது, பிதானா யாருன்னு தெரியாது, ஆவியானவனா யாருன்னு தெரியாது. ஆனா அவர்கள் என்ன செய்யறாங்க, கடவுளே என்ன காப்பாத்துங்க. எந்த கடவுள் தெரியாது, படைச்சவர் என்ன படைச்சவரே காப்பாத்துங்கன்றாங்க. அறியப்படாதவர்கள். அப்போ தேவனை சரியா தெரிந்து கொள்ளாதவர்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. அறியல, தெரியல, யாரும் தெரியல, எல்லாத்துலயும் இதுவும் ஒண்ணுங்க, இதுலயும் ஒன்னா கிடையாது. இயேசு எல்லாத்துலயும் ஒன்னானவர் இல்ல, எல்லா தெய்வம் ஒரு தாங்க தெய்வம், எல்லாம் கடவுளுங்க. எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் கடவுளா இல்ல? எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் கடவுள் இல்ல. இயேசு ஒருவர் தான் கடவுள், இயேசு ஒருவர் தான் ரட்சகர். எல்லாம் கடவுள் தான் அப்படின்றது வந்து அது வந்து பைபிள் கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்தவங்க கூட இதை யூஸ் பண்றாங்க, எல்லாம் கடவுள் தாங்க, ஜோதி தாங்க கடவுள். ஜோதி என்னன்னு தெரியுமா? எந்த ஜோதி பாத்தியா? அறியப்படாத வள்ளலாரே அறியப்படாத கடவுளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவங்க அதை புடிச்சுக்கிட்டு இருங்க. ஏ, நீ அறியாதிருக்கிற அவரையே நாங்கள் அறிவிக்கிறோம், அவர் பெயர் இயேசு. இந்த அறியப்படாத ஒரு கூட்டம் இருக்கிறது, அது இந்தியா ஃபுல்லா இருக்குது. கடவுள்னா யாருன்னே தெரியாது, அதனால கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றது. ஆனா நீங்கள் அறியாதிருக்கிற அவரையே நாங்கள் அறிவிக்கிறோம். பவுல் சொல்றாரு, நீங்கள் அறியாதிருக்கிற அவரையே நாங்கள் அறிவிக்கிறோம். அவர் வானத்தை சிருஷ்டிச்சார், பூமியை சிருஷ்டிச்சாரு, மனுஷனை சிருஷ்டிச்சாரு, ஒரே ரத்தத்தினாலே இந்த பூமி எங்கிலும் அவர் இருக்க வச்சாருன்னு சொல்லி இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்றோம். அதுக்கப்புறம் தான் சொல்றான், கல்லுக்கு வெள்ளிக்கு தங்கத்துக்கு தெய்வம் ஒப்பாகுமா, அதை காட்டிலும் மேலானவராச்சே அப்படின்னு சொல்லி இந்த அறியப்படாத ஜனங்களுக்கு அறிவிக்கிற வேலையை பவுல் செய்கிறார். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. அந்த ஜோதின்னு நம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கே அந்த கூட்டத்துக்கு யார் வந்து சொல்றது? பவுல் வந்து சொல்வாரு.
நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அறியப்படாத தேவனை நீங்கள் அறியப்படாத தேவனுக்கு நான் சொல்றேன், நீ அறியாது இருக்கிற அந்த தேவனை நாங்கள் அறிவிக்கிறோம். நான் சொல்றேன், எப்படி எனில் நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபொழுது அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். எல்லாம் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இப்ப யாருமா அறிவிக்கணும்? பாஸ்டர் மட்டும் போய் அறிவிக்கணுமா? இயேசு அறிஞ்சு கொண்டீங்களா? பிதா யாருன்னு தெரியுமா? பரிசுத்தாவி யாரும் தெரியுமா? தொடர்ந்து அந்த வெளிப்பாடுல நடக்கிறோம். இப்ப யார் போய் அறிவிக்கணும்? ஐயோ நான் இப்ப சுவிசேஷத்தை மட்டும் அறிவிக்கலைன்னா ஐயோன்றாரு, நான் கடனாளின்றாரு பவுல். இன்னொன்னு சொல்றாரு, நான் சுவிசேஷத்தை குறித்து வெக்கப்படேன். என்னால வெக்கப்படாம இருக்க வெக்கப்பட முடியாது. ஏன் முடியாதுன்னா, அவர்கள் ஆராதிக்க அறியாமல் ஆராதிக்கிற அவரை எனக்கு தெரியும். அதனால அவரை சரியா அவங்களுக்கு காட்ட வேண்டியது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு. அதுக்கு தான் அந்த உலகத்துல இருக்கிறேன். இயேசுவை காட்டுறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க. பக்கத்துல பாஸ் சொல்லுங்க, இயேசுவை அறிவிக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க. இந்த உலகம் அறியாமல் ஆராதிக்கிறது, எது எதையோ கடவுள்னு ஆராதிக்கிறாங்க, கடவுள் இல்ல. எவ்வளவு வித்தியாசமான மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் கூட்டத்துக்கெல்லாம் தேவனை அறிந்த ஜனங்கள் தேவை. நீ உன் போட்லயே உட்காந்துக்கிட்டு இருக்க, இன்னும் இறங்க மாட்டேன், போட்டு மூழ்க போகுது. என்ன செய்யுது? போட்டை விட்டு வெளியே வந்துடணும். அறிவிக்கிறீங்களா? சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையா? இப்போ அறியாம ஆராதிக்கிறாங்க. கொஞ்சமாவது நமக்கு அக்கறை இருக்குதா? ஒரு தேவ மனுஷன் இப்படி சொன்னாரு, அமெரிக்காவில் எல்லாரும் ஜெபம் பண்றீங்க, அமெரிக்கா ரட்சிக்கப்படணுன்ட்டு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, எழுப்புதல் வரேன் நான். அமெரிக்கா கண்டிப்பா மாறவே மாறாது. வெறும் ஜெபம் அமெரிக்காவை மாத்தாது. அதை இந்தியாவை மாத்தாதுன்னு சொன்னால் உடனே கோவப்படுவாங்க. இப்போ இது ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம போடுவோம். நான் சொல்கிறேன், அதே போல் எனக்கு ஒரு வெளிப்பாடு முன்னாடியே 10 வருஷத்துக்கு முன்னாடியே, எழுப்புதல் ஏன் வரல என்னென்னோ டீச்சிங்லாம் இருக்குது. எனக்கு ஒன்று தெரியும், ஜெபிச்சு கொண்டு இருக்கிற வரைக்கும் நீ உன் போட்டை விட்டு நீ இறங்க மாட்ட, உன் கம்ஃபர்ட் சோனை விட்டு நீ இறங்க மாட்ட. அதனால எழுப்புதல் வரவே வராது. எழுப்புதல் எப்பொழுது வரும் என்றால் இயேசுவை பற்றி அறிவிக்கும் போது தான் வரும். அவர் சொல்றாரு, வெறும் ஜெபம் பண்ணிட்டு இருக்காத, போய் ப்ரீச் த காஸ்பிள்ன்றாரு.
கேட்டுட்டு தலையாட்டிட்டு இதே சேர்ல உட்காரக்கூடாது. அப்போ நல்லா கவனிங்க, அவரையே நான் அறிவிக்கிறேன். எனக்கு இன்னைக்கு ஒரு பொறுப்பு ஆண்டவர் கொடுத்துருக்காரு. என்னது? அவர்கள் அறியாத அந்த தேவனை அறிவிக்கிற வேலையை எனக்கு கொடுத்திருக்கிறார். சகல சிருஷ்டிக்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்கள். எல்லாம் சொல்லுங்க சத்தமா பக்கத்துல பார்த்து, நான் அறிவிக்க வேண்டிய ஆள். இன்னொரு தடவை, இயேசுவை அறிவிப்பதற்காக நான் இந்த உலகத்துல இருக்கிறேன். அதுதான் என்னுடைய முதல் வேலை, அதான் என்னுடைய பிரதானமான வேலை. அதனால் அவர் அறிவிப்பதற்கு எதையும் கொடுப்பேன், எதையும் செய்வேன். பவுல் பாருங்க, எல்லாத்தையும் வாழ்க்கை எல்லாத்தையும் ஊட்டிட்டு போயிரு. அவன் சொல்றான், பான பலியாக ஊற்றுகிறேன்றான். நான் வந்து கட்டப்படுறதுக்கு மட்டும் இல்ல, கிறிஸ்துவுக்காக மரிப்பதற்கு நான் ரெடியா இருக்கிறேன்னா. பவுல் அப்படியே மரிச்சும் போனான். அவனை தலையை குனிய வச்சு கட்டினாங்களாம் கயிறை கையில். அவன் சொன்னான் கட்ட வேண்டான்னா. கையை பின்னாடி கட்டிட்டு அவனே தலையை வெட்டுறதுக்கு ஒப்பு கொடுத்தானான். தலையை வெட்டினாங்களாம், கை துடிக்கவே இல்லைன்றாங்க. தலையை வெட்டினா என்ன செய்யும் கை? மரணத்துக்கு ஒப்பு கொடுத்த ஒரு மனிதன். இன்னைக்கு அவனுடைய நிருபங்கள் எல்லாம் சபைக்கு அவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்குது. இன்னைக்கு அவனை பற்றி நம்ம படிக்கிறோம், கேட்குறோம், ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஏன்னா அப்படி பரலோகம்தான் நித்தியமானது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்னு சொன்ன மனுஷன். அந்த மனுஷனா இருக்க தான் நான் விரும்புகிறேன். அந்த மனுஷனை போல இருக்க தான் விரும்புகிறேன். சுவிசேஷ மீட்டிங் நல்ல வாய்ப்பு. வேத வசனங்களை கொண்டு பவுலும் பர்னபாவும் விசுவாசத்துக்கு ஏற்றவைகளை பிரசங்கித்தார்களாம். இயேசு விசுவாசிக்கும்படி பிரசங்கித்தார்களாம். நம்ம இயேசுவை நீங்க அறிஞ்சிருந்தாதான் இயேசுவை எப்படினாலும் போட்டு காமிக்க முடியும். இயேசு மெய்ப்பர் அப்படின்னு காமிக்க முடியும். இயேசு தீர்க்கதரிசின்னு காமிக்க முடியும். இயேசு மேசியான்னு காமிக்க முடியும். இயேசு பிரதான ஆசாரியன்னு காமிக்க முடியும். இயேசு அப்போஸ்தலன் காமிக்க முடியும். இயேசு என்னுடைய மூத்த சகோதரன் காமிக்க முடியும். இயேசு எனக்கு எல்லாவுக்கும் எல்லாமா இருக்கிறான்னு காமிக்க முடியும். நான் இயேசுடைய சரீரன்னு காமிக்க முடியும். இயேசு என்னுடைய சரீரன்னு காமிக்க முடியும். அவர் தான் என்னுடைய சரீரத்துக்கு ரட்சகர்னு அவரை தெரிஞ்சிட்டா எல்லா வகையிலும் அவரை வெளிப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. சரி, இன்றைக்கு நம்ம கலாத்தியர் புஸ்தகத்துக்கு வருவோம். இப்போதான் கலாத்தியர் புஸ்தகத்துக்கு வர்றோம்.
நம்ம வந்து தேவனை அறியாத போது எப்படி நடந்து கொண்டோம் என்பது ரொம்ப முக்கியம். தேவனை நம்ம அறியாத போது யார் நமக்கு பேர் என்ன? புறஜாதிகள், பாவி. புரியுதுங்களா? Right, okay. கலாத்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கலாத்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே உள்ள காரியத்தை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஆகையால் இனி நீ அடிமையாய் இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய். நீங்கள் தேவனை அறியாமல் இருந்த போது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக இருந்தீர்கள். நல்லா கவனிங்க. நீங்க தேவனை அறியாத போது, இயேசுவை அறிவிக்காத போது, யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு இயேசு சொல்லாத போது நீங்க எப்படி இருந்தீங்கன்னா, தேவர்களுக்கு, அதாவது தேவர்கள் அல்லாதவர்களுக்கு, கடவுள் இல்லாம ஒருத்தர் இருக்காரு, அவனுக்கு அடிமையா இருந்தீங்களாம். அப்படித்தானே போட்டிருக்குது, தப்பா ஒன்றும் சொல்லி நான். அப்போ இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்க எல்லாம் யாருக்கு அடிமையா இருக்காங்க? கடவுள் இல்ல அல்லாததற்கு அவர்கள் அடிமையா இருக்கிறாங்க. ஏன் நம்ம சொல்ல வேண்டி இருக்குது? அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை ஆகும்படி. விக்கிரகம் என்ன பண்ணுதான், அதாவது தேவர்கள் அல்லாதவைகளுக்கு அடிமைகளா இருக்கிறாங்க. அடிமைனா யாருன்னு தெரியுமா? இங்கிலீஷ்ல வந்து ஸ்லேவ். அவங்களுக்கு என்ன இல்லை? பேச்சு உரிமை, எழுத்து உரிமை, கல்வி கற்கும் உரிமை, அது அடிமை நம்ம நேச்சுரலாக பார்க்கறது. அப்போ இவங்க தேவனை அறியாத போது அவர்கள் ஏதோ ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருக்காங்க. அது என்ன அடிமைத்தனம்னா, கடவுள் இல்லாதவைகளுக்கு அடிமையா இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு மக்கள் அவங்களுக்கு ஏன் நான் சுவிசேஷம் சொல்லணும், நான் ஏன் அவங்களுக்கு அறிவிக்கணும், என் வேலையா, எனக்கு வேலை இல்லையா, என் குடும்பத்தை பார்க்க வேணாம், பார்க்கலாம். ஏன் நீங்க அறிவிக்கணும்னா அவர்கள் அடிமைத்தனத்திலே இருக்கிறார்கள். எல்லாம் சொல்லுங்க. ஆனா நீங்க இப்போ எப்படி இருக்கிறீங்க? 9ஆம் வசனம், இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றோ என்று உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். அவர் சொல்றாரு, நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்கள், தேவன் உங்களை அறிஞ்சிருக்கிறாரு. ஆனா நீங்க எதுக்கு திரும்புறீங்கப்பா? திரும்பணும்னு ஆசையா இருக்குன்னா அவ்வழிபாடுகளுக்கு. அவ்வழிபாடுகள் என்ன? அவ்வழிபாடுகளுக்கு நீங்க போய் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமையாக விரும்புறீங்களா?
நீ விக்கிரகத்துக்கிட்ட தேவன்கிட்ட இல்லைன்னா ஏதோ ஒரு காரியத்துல நீ அடிமையா இருப்ப. இங்க அப்படிதான் சொல்லியிருக்குது. நீ வந்து நாள் பார்க்கறது, மாதம் பார்க்கறது, காலம் பார்க்கறது, வருஷம் பார்க்கறது, 4 காரியம் சொல்லியிருக்காரு. நாட்கள் பார்க்கறது. இது என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. இது என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா காசு கொடுக்கக்கூடாது. எங்க இருக்கு இந்த பைபிள்ல? ஏ கிறிஸ்தவர்களே, சனிக்கிழமை நமக்கு அதெல்லாம் இல்லை. எல்லாம் சொன்ன 4 இது கர்த்தர் உண்டு பண்ணின, இதிலே களி கூர்ந்து நம்முடைய தேவன் என்றைக்கெல்லாம் அவர் உண்டாக்கி இருக்கிறாரோ அன்னைக்கு எல்லாவற்றையும் நான் செய்வேன். எல்லா நாளும் அவருடைய நாள், எல்லா நாளும் என்னுடைய நாள், எல்லா நாளும் அவர் எனக்காக படைச்சிருக்காருன்னா அந்த நாள்ல எல்லா நாளும் எனக்கு நல்ல நாள். உங்களுக்கு எல்லா நாளும் என்ன நாளுங்க? ஏன்னா நல்ல தேவன் உங்களுக்கு நல்ல நாளை படைச்சு வச்சிருக்கிறார். இத்தனை மணிக்குள்ள செய்யணும், இத்தனை மணிக்குள்ள செய்யணும்னு அவனா சொல்றதே கிடையாது. தேவன் நாள் பார்க்கிறவர் அல்ல. நாள் பார்க்கிறவர்கள் யாருன்னு பயங்கரமா ஒரு வசனம் இருக்குது. அதை படிச்சுட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த கல் வச்சா இப்படி வந்துருங்க, எப்படி வரும்? நீ பழையபடி போய் அடிமையா, நீ சுயாதீனத்துல உன்னை படைச்சிட்டு ஆண்டவர் கிறிஸ்துவ கொடுத்துட்டு நீ சுயாதீனத்துல இருந்துட்டு போய் அடிமையாக போற. ஸ்லேவரி மைண்டு, அடிமைத்தன சிந்தனை இருக்கக்கூடாது. பணம் அவைகளால நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது. பணம் கொடுக்க முடியுமா? பணம் வருமா? சம்பாதிக்கக்கூடிய பலத்தை கொடுக்கிறது தேவன். அதனால தேவன் என்ன சொல்றாருன்னா, நாள் பார்க்காது, நாள் பார்க்கிறவர்கள் யாருன்னு பயங்கரமா சொல்றார். ஆனா உங்களையும் என்னையும் ஆண்டவர் எல்லா நாளும் நல்ல நாள். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். அந்த மாசம் இந்த மாசம், நமக்கு எந்த மாசம் பீட மாசம்? எந்த மாசம் பீட மாசம்? 12 மாசத்துல நமக்கு எல்லா மாசமும் நல்ல மாசம். சத்தமா சொல்லுங்களேன். ஏன்னா நல்ல தேவன் எனக்கு இருக்கிறாரு, அதனால எல்லா மாசமும் எனக்கு நல்ல மாசம். எல்லா காலமும், எந்த காலம் நல்ல காலம்? எந்த வருஷம் நல்ல வருஷம்? அடுத்த வருஷம் நல்ல வருஷமா? இந்த வருஷம் நல்ல வருஷமா? யாருக்கு எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நல்ல தேவனை நான் விசுவாசிக்கிறேன். அவர் என்ன அறிஞ்சிருக்கிறாரு, நான் அவரை அறிஞ்சிருக்கிறேன். அதனால எல்லா காலமும் எல்லா நாட்களும், எல்லா சத்தமா சொல்லுங்களேன், எல்லா நாளும் நல்ல நாள், எல்லா மாதமும் நல்ல மாதம், எல்லா காலமும் நல்ல காலம், எல்லாம் நல்ல காலம். நல்ல காலம் பிறந்துருச்சு.
இனி இல்லம்மா, உனக்கு என்ன எல்லா நாளும் நல்ல காலம் தான், எல்லாம் நல்ல நாள் தான், எல்லா மாசமும் நல்ல நாள். இல்ல நல்ல மாதம் வரட்டும் அன்னைக்கு ஆரம்பிப்போம். நீ வர போறதும் கிடையாது, நீ ஆரம்பிக்க போறதும் கிடையாது. இன்றே ரட்சணியினால் இன்றே அனுகிரக காலம். இன்னைக்கே, டுடே is now, suddenly, உடனே, இதே பெஸ்ட் நாள்ன்றார். இப்ப கிறிஸ்தவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதம்னா, விசுவாசிச்ச உடனே அன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆயிருது. வர்ற வரைக்கும் காத்திருக்க போறீங்களா? விவசாயி மழை வர்ற வரைக்கும் காத்திருக்கணும், விவசாயி விளையிற வரைக்கும் காத்திருக்கணும். ஆனா உங்களுக்கும் எனக்கும் அப்படி கிடையாது. எல்லா நாளும் பக்கத்துல ஒரு தட்டு தட்டி அப்படி சொல்லுங்க பாவம். எல்லா நாளும் நல்ல நாள், எல்லா மாதமும் நல்ல மாதம், எல்லா காலமும் நல்ல நல்ல காலம், எல்லா வருஷமும் நல்ல வருஷம். அப்புறம் எங்க போய் பார்க்கறது? இந்த வருஷம் எப்படி இருக்கு சாமி? 1ஆம் தேதி வாங்க சொல்றேன். உனக்கு இந்த அறிவு தேவை. ஏன்னா இந்த காலங்களையும் வேலைகளையும் உருவாக்கினவர் அவரு.